இந்த முறை மோடி மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டியில் வந்து ஆர்எஸ்எஸ்ஐ வைக்க வேண்டிய இடத்தில் வைப்பார். அவர் ஆப்படிக்க போவது ஆர்எஸ்எஸ்ஐ தான். இந்த சித்தாந்தத்துக்கும் தெரியுது தனக்கு என்ன வேணும்னு, அந்த சித்தாந்தத்தின் அரசியல் அமைப்பாக இருக்கிற கட்சிக்கும் தெரியுது தனக்கு என்ன வேணும்னு, அந்த கட்சிக்கு இன்று தலைவராக இருப்பவருக்கும் தெரிகிறது தனக்கு என்ன வேணும்னு. அவர்களுக்கு தெளிவான சித்தாந்தமும் புரிதலும் என்ன செய்யணுன்ற செயல் திட்டமும் இருக்குது. அதிபராட்சி முறை என்றால் ஜனநாயகம் செழித்தோங்கும் அதிபராட்சி முறையாக அமெரிக்கா மாதிரி இத்தகைய அதிபராட்சி முறையாக இந்தியா இருக்காது. இந்தியாவில் வரக்கூடிய அதிபராட்சி முறை என்பது மன்னராட்சியாக இருக்கும். சைனாவில் என்ன நடக்குது? ஜிபிங்களுக்கு எதிராக ஏதாவது கோர்ட்டில் கேஸ் போட்ட முடியுமா? பண்ண முடியாது. அந்த மாதிரி அறவே ஜனநாயகம் இல்லாத தன்மை என்பதை நிறுவ மாட்டார்கள். ஆனால் ஜனநாயகத்தை பெயரளவில் வைத்துக்கொண்டு அட்டூழியங்களை நிகழ்த்துவார்கள். எவ்வளவு வந்து அவங்களுக்கு வந்து கெட்ட புத்தி எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள். ஜம்மு காஷ்மீரில் கல்ஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நான் அதிகரிப்பேன், Gulf countries are eager to investment in for investments in Jammu காஷ்மீர்னு மோடி பேசுறது உங்களால் அதோட பாரதூரமான விளைவுகளை புரிந்து கொள்ள முடியுது.
வணக்கம், இது தமிழ்குரலின் மெய்ப்பட பேச. இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். சார், நம்முடைய பிரதமர் அவர்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக உங்களுடைய நேஷனல் கான்ஃபரன்ஸ் அந்த கவுன்சில் கூட்டத்தில் பல விஷயங்களை பேசியிருக்கிறார். வழக்கமாக அவர் தன்னை பிரதானப்படுத்தி நான் செய்தேன் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் பேசக்கூடியது அவருடைய அவருடைய பெருமைகள் அல்லது அவருடைய ஆட்சியினுடைய மாண்புகளை அவர் எடுத்து அவருக்கு தகுந்த மாதிரி விளக்குவாப்பில். பட் அதில் சில விஷயங்கள் எல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார். த்ரீ செவன்ட்டியை நம்ம வந்து நீக்கி இருக்கிறதுக்காக நமக்கு த்ரீ செவன்ட்டி சீட்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
ஒருவேளை அவர்கள் அறுதி பெரும்பான்மையோட மூன்றாவது முறையை உட்கார்ந்தால் சத்தியமாக வந்து இந்திய ஜனநாயகத்தை தலைகீழாக புரட்டி போடுவார்கள். தலைகீழாக புரட்டி போடுவார்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது அவங்க தெளிவாக ஒரு அஜெண்டாவோட ஒர்க் பண்ணுறாங்கங்க. அது வந்து அவருடைய எதிரிகளுக்கு, பாஜகவின் எதிரிகளுக்கு இன்றளவும் அது புரியவில்லை. ரொம்ப அதாவது எப்படி சொல்கிறதுனா வந்து இதை உயர்வு நவிற்சியாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆனால் உங்கள் எதிரியை நீங்கள் துல்லியமாக எடை போட தவறுவீர்களே ஆனால் அதற்கான விலையை நீங்கள் கொடுப்பீர்கள். முதல்ல வந்து அவங்க ரொம்ப கடுமையாக உழைக்கிறாங்க. ரெண்டாவது அவங்களுக்கு என்ன வேணும்னு அவங்களுக்கு தெளிவான ஒரு சித்தாந்தம் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. தனக்கு என்ன வேணும்னு ஒரு தனி மனிதனுக்கும் தெரியாது, ஸ்தாபனங்களுக்கும் தெரியாது. யூஸ்வலாக எனக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கும் தெரியாது, என் கட்சிக்கும் தெரியாது. இதான் இதான் உண்மை. அப்படி இருக்கும்போது அந்த கட்சிக்கும் தெரியுது, அந்த சித்தாந்தத்துக்கும் தெரியுது, அந்த தனிநபருக்கும் தெரியுது. ஆ அந்த சித்தாந்தத்துக்கும் தெரியுது தனக்கு என்ன வேணும்னு, அந்த சித்தாந்தத்தின் அரசியல் அமைப்பாக இருக்கிற கட்சிக்கும் தெரியுது தனக்கு என்ன வேணும்னு, அந்த கட்சிக்கு இன்று தலைவராக இருப்பவருக்கும் தெரிகிறது தனக்கு என்ன வேணும்னு. அவர்களுக்கு தெ அவர்களுக்கு தெளிவான சித்தாந்தமும் புரிதலும் என்ன செய்யணுன்ற செயல் திட்டமும் இருக்குது. ரெண்டாவது, அவங்க முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் இருபத்தி நாலு மணி நேரமும் வேலை செய்கிறாங்க.
இதில் இதை வந்து நீங்கள் வந்து இந்த உங்களோட அவங்களுடைய பலத்தை வந்து நீங்கள் கணிக்க தவறுவீர்களே ஆனால் நீங்கள் தொடர்ந்து தோற்றுக்கிட்டே தான் இருப்பீங்க, அவன் தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே தான் இருக்கும். களச்சு களச்சூழலும் அவங்களுக்கு மூணாவதாக களச்சூழலும் அவங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குது. சின்ன சின்ன விஷயங்களை கூட அவங்க எப்படி பார்க்குறாங்க அல்லது முக்கியமான விஷயங்கள் அவர்களை எத்தகைய ஒரு கருத்தோட்டத்தை ஃபோக்கஸ்ட் அட்டென்ஷனில் இருக்காங்கன்றது நான் சமீபத்திய உதாரணத்தை சொல்கிறேன். ஜம்மு காஷ்மீரில் கல்ஃப் ஸ்டேட்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்கன்னு மோடி பேசுகிறார், பார்த்துருப்பீங்க செய்தியில். அது எவ்வளோ முக்கியமான விஷயம். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் வளைகுடா நாடுகள், முஸ்லீம் நாடுகள் பெரிய அளவில் முதலீடு செய்ய தயாராக இருக்கிறார்கள்னு மோடி பேசுகிறாரு. இதோட பாரதூரமான விளைவுகள் உங்களுக்கு என்னென்னு புரியுதா? த்ரீ செவன்ட்டி அப்ரகேட் பண்ணதை நம்ம எதிர்க்கிறோம். ஒட்டுமொத்த மாநிலமே இங்கே சிறைக்கூடமாக மாற்றப்பட்டிருக்கு. பத்து வருஷமாக அங்கே எலெக்ஷன் இல்லை, லோக்கல் பாடி ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இல்லை, வெறும் ஆறு எம்பி இருக்கான், அவ்வளோதான். ஒட்டுமொத்த மாநிலமும் சிறைக்கூடமாக இருக்குது. அந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட்ஸு கல்ஃப்லேருந்து நான் கொண்டு வரேன்றான். நல்லா கவனிங்க. அப்போ Muslims Muslim investments, Islamic investments காஷ்மீரில் வருது அப்படின்னா அதோட உங்களால் புரிஞ்சு கொள்ள முடிகிறது இல்லையா? நான் இன்றைக்கி காலையில் ஹிந்து பேப்பரில் பேஜ் ஒன்றில் அந்த செய்தியை பார்த்தோன்னா உண்மையிலே வந்து I was shocked. அதாவது அவங்க இது இது ரொம்ப நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுது இல்லையா? எவ்வளோ எவ்வளோ கன்னிங்காக அவங்க ஒர்க் பண்ணுறாங்க, எவ்வளவு சூதுமதியுடன் அவர்கள் ஒர்க் பண்ணுறாங்க, எவ்வளவு வந்து அவங்களுக்கு வந்து கெட்ட புத்தி எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள். ஜம்மு காஷ்மீரில் கல்ஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நான் அதிகரிப்பேன், Gulf countries are eager to investment in for investments in Jammu காஷ்மீர்னு மோடி பேசுறது உங்களால் அதோட பாரதூரமான விளைவுகளை புரிந்து கொள்ள முடியுது.
இந்த ஈக்குவேஷன் அவங்க செட் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா,
ஆ அந்த நெரேட்டிவ் அவங்க எப்படி செட் பண்ணுறாங்க. ஏன்னா அல்டிமேட்லி பாலிடிக்ஸ் தோற்று போகிற இடத்துல எக்கானமி வந்து ஜெயிக்க ஆரம்பிக்குதுன்னா அது வந்து ஆபத்தானது. ராஜீவ்காந்தி ஒருத்தர் சொன்னார், சைனாவோட இருக்கக்கூடிய அந்த பெரிய ஹேர்டல்ஸை பற்றி பேசும்போது எண்பத்தாறு எண்பத்தெட்டில் let us start from the areas of agreement, not from areas of disagreement. அது டிப்ளமேசியில் ரொம்ப முக்கியமான ஒரு ராஜதந்திரத்தில் பல விஷயங்களில் எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய இரண்டு நாடுகள் வந்து அக்ராஸ் the table உட்காந்து பேசும்பொழுது நாம் வேறுபடும் விஷயங்களில் பேச வேணாம், ஒன்றுபடும் விஷயங்கள்லேருந்து பேசுவோம். ஒன்றுபடும் விஷயங்கள்லேருந்து பேசிக்கிட்டே நீங்கள் போகும்பொழுது ஒரு கட்டத்தில் வேறுபடுற விஷயங்கள்லையும் ஒற்றுமை வர ஆரம்பிக்கும்.
வர ஆரம்பிக்கும். ஜெய்சங்கரும் கூட சைனா வந்து நம்மளோட பெரிய எக்கானமி, we can't, நம்ம மோத முடியாதுங்கிற ஒரு வார்த்தையை ரொம்ப கேஷுவலாக சொன்னார்.
வெளிப்படையாக அவர் சொல்கிறாரு. இப்போ நான் என்ன சொல்கிறேன், கல்ஃப் கண்ட்ரிஸை கொண்டு வந்து நீ வந்து மேசிவ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ண வைக்கிற. இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷனுக்கு முன்னாலேயே வந்த தகவல், Gulf countries ரெண்டு especially U A E and Saudis அடுத்த அஞ்சுலேருந்து பத்து வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பேசும்பொழுது டுவெண்ட்டி தௌசண்ட் க்ரோர்ஸ்க்கு வந்து யூஏஇயும் forty thousand twenty thousand Crores, twenty thousand crores ரஃப்லி நான் சொல்கிறேன், இட்ஸ் ரஃப்லி டுவெண்ட்டி தௌசண்ட் க்ரோர்ஸுக்கு மேலே யூஏஇயும் ஃபார்ட்டி தௌசண்ட் க்ரோர்ஸுக்கு மேலே சவுதிஸும் அடுத்த அஞ்சுலேருந்து பத்து வருஷம் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்கன்னு ஒரு செய்தி வந்தது. இப்போ நாலஞ்சு நாளைக்கு முன்னால் எக்கானமிஸ்ட் இருக்கு இல்லையா, லண்டன்லேருந்து வரக்கூடிய உலகின் நம்பர் ஒன் பொருளாதாரம் மற்றும் அரசியல் சம்மந்தப்பட்ட, எஸ்பெஷலி பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட மேகசின், அதில் இந்தியாவை பற்றின ஒரு ஷார்ட் ரைட்டப்பில், it's a letter actually, it's not even an article, it's a letter by one of its editors. Is an Indian expert, foreigner, white white of white journalist. அவர் என்ன எழுதுகிறாருன்னா, இந்தியாவுக்குள்ளே முஸ்லீம்ஸை மோடி தூக்கி போட்டு மிதிக்கிறாரு, மசூதி அடிக்கிறாரு, தர்கா தர்காவை அடிக்கிறாரு, முஸ்லீம்ஸை எவ்வளோ இழிவுபடுத்த முடியுமோ இழிவுபடுத்துறாரு, எல்லாம் பண்ணுறாரு. ஆனால் கல்ஃப் கண்ட்ரீஸில் போய் வந்து ஷேக்குங்களை கட்டி பிடிச்சிக்கிறாரு. அவங்க ஏன் இவங்கள எதுவும் பண்ணாமல் விடுறாங்க அப்படின்ற கேள்வி இங்கேயும் இருக்குது, அங்கேயும் இருக்குது. அதுக்கு அந்த எக்கானமிஸ்டில் அவன் என்ன எழுதுறான், அவர் என்ன எழுதுறாரு, யூஏஇ அண்டு சவுதிஸ் அலோன் அடுத்த டென் டு டுவெண்ட்டி இயர்ஸுக்கு இந்தியாவுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கக்கூடிய investments one seventy five billion டாலர்ஸ்ன்றார். You just put it, one seventy five billion டாலர்ஸ்னால் எப்படி வரும்னா, ஒரு ஒன் பில்லியன் டாலர்னால் வந்து எட்டாயிரம் கோடி, ஒன் பில்லியன் டாலர்னால் எட்டாயிரம் கோடி ரஃப்லி, பத்து பில்லியன் டாலர்னால் எண்பதாயிரம் கோடி, ஹண்ட்ரட் பில்லியன்னா எட்டு லட்சம் கோடி. அந்த எட்டு லட்சம் கோடியோட இன்னொரு ஆறு லட்சம் கோடியை சேர்த்துக்கோங்க, ஃபோர்டீன் லேக் க்ரோர்ஸ், பதினாலு லட்சம் கோடி இந்த ரெண்டு கண்ட்ரிஸ் மட்டும் அடுத்த
டெக்கேடுக்கு.
டெக்கேட்ஸ் அண்ட் ப்ளஸ்ஸுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்தியாவில் அக்ரிமெண்ட் சைனாக இருக்குது. ப்ளஸ் இந்தியன் பிஸ்னஸஸ்க்கு கடந்த பத்து வருஷத்தில் வந்து கல்ஃபில் வந்து மிகப்பெரிய அளவில் பேஸ் வந்து ஏற்பட்டிருக்கு. அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இங்கே வந்திருக்குது. நம்மோட எக்ஸ்போர்ட்ஸும் அவங்க எக்ஸ்போர்ட்ஸ் இங்கேயும் ரொம்ப சீரான வேகத்தில் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இந்த ஒன் செவன்ட்டி ஃபைவ் பில்லியன் அந்த பேரால் அவன் இவ்வளோ தூரம் இந்தியாவில் முஸ்லீம்ஸை பாடாப்படுத்திட்டு மசூதி அடிக்கிறது, தர்காவை அடிக்கிறது, முஸ்லீம்ஸை எவ்வளோ டிஸ்டர்ப் பண்ண முடியுமோ டிஸ்டர்ப் பண்ணுறது, அவங்க அடையாளத்தையே இந்தியாவில் அழிக்கிறது, முஸ்லீம்ஸை வந்து எவ்வளோ தூரம் கார்னர் பண்ண முடியுமோ கார்னர் பண்ணுறது, அதை ஸ்டேட் பாலிசியாகவே வச்சு அட்டுழியம் பண்ணக்கூடிய ஒரு மோடி கல்ஃபில் எப்படி அவருக்கு இவ்வளோ பெரிய வரவேற்பு கிடைக்குதுன்னும் போது அடுத்த பேரால் எழுதுகிறான் நூற்றி எழுபத்தஞ்சு பில்லியன் டாலர்ஸ். எக்கானமிஸ்ட் எழுதுது, யுஏஇ அண்ட் சவுதிஸோட combined effort one seventy five billion டாலர்ஸ்ன்றது twelve to fourteen lakh crores. ஆச்சா, அது இன்றைக்கி இது நாலு அஞ்சு நாளைக்கு முன்னாடி இன்றைக்கி காலையில் ஹிண்டு பேப்பரை பார்க்கும்போது பேஜ் ஒன் ஐட்டம் வந்து மோடியோ speech, Gulf countries are eager to invest in Jammu Kashmir. Something very serious. அதாவது வந்து அவங்க எவ்வளோ லாங் டேர்மாக யோசிக்கிறாங்க. இது புரியுது இல்லையா நான் சொல்கிறது உங்களுக்கு? நீங்கள் you're sharp person, உங்களுக்கு தெரியும். நீங்கள் நீங்கள் என்னோடய நோக்கத்தை சந்தேகப்பட மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் புரிஞ்சுப்பீங்க நான் நம்புகிறேன். ஒரு வெரி கிளவர் பர்சன். அது இது ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம். கல்ஃப் கண்ட்ரீஸ் வந்து ஜம்மு காஷ்மீரில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னும் போது அது ஓரளவு ஃப்ரக்டிஃபை ஆச்சுன்னா கூட வந்து இப்போ வந்து Organisation of Islamic Countries three செவன்ட்டியை மோடி government abrogate பண்ணதை, சுப்ரீம் கோர்ட் அப்பீல்டு பண்ணதை கண்டம் பண்ணி ஸ்டேட்மெண்ட் விட்டான். அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஃபிஃப்டி செவன் ஓஐசி கண்ட்ரீஸ் வந்து இந்தியன் சுப்ரீம் கோர்ட்டோட அந்த கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் ஆர்டரை வந்து கண்டம் பண்ணான்.
பண்ணாங்க.
On the other hand Gulf countries are eager to invest in Jammu காஷ்மீர்னு போது லாங் டேர்மில் வந்து Modi is breaking up O I C. எல்லாத்தையும் பொளந்த மோடி, எல்லாத்தையும் இருகூறாக பொளந்த மோடி, இந்தியாவில் அரசியல் கட்சிகளை, குடும்பங்களை, சயின்டிஃபிக் கம்யூனிட்டியை எல்லாரையும் இருகூறாக பிளந்த மோடி, சங்கராச்சாரியார்களை இருகூறாக பிளந்த மோடி, இந்தியன் மீடியாவை இருகூறாக பிளந்த மோடி, எல்லாரையும் துண்டு துண்டாக ஆக்கி அதில் குளிர் காய்கிற மோடி, அதில் வெற்றி கனியை சுவைத்து கொண்டிருக்கிற மோடி, ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரிஸையும் இருகூறாக பிளந்து கொண்டிருக்கிறார்.
சங்கராச்சாரியார்களை,
அதில் பெரும்பான்மையானவர்களை தன் பக்கம் இழுத்து கொண்டிருக்கிறார். நான் நான் நம்புகிறேன், அதாவது அஞ்சுகிறேன். என்னுடைய நம்பிக்கை பொய்யானால் சந்தோஷப்படுவேன். ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் அதை வந்து வெட்ஜை கிரியேட் பண்ணுறார். அதில் க்ரூஷியலான கண்ட்ரிஸ் வந்து யுஏயும் சவுதிஸும். One seventy five billion dollars over the period of next twenty twenty years, பத்து பன்னெண்டு லட்சம் கோடி. அதில் பாதி வருதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஹண்ட்ரட் பில்லியன் டாலர்ஸ்னு வச்சுக்கோங்க. செவன்ட்டி ஃபைவ் பில்லியன் டாலர் ரிபேட்டில் விட்டுருங்க. ஹண்ட்ரட் பில்லியன் டாலர்ஸ் எட்டு லட்சம் கோடி. It's a mind boggling amount. அதில் ஒரு பகுதி ஜம்மு காஷ்மீருக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க. சரி, ஜம்மு காஷ்மீர்லாம் ஒரு பத்தாயிரம் கோடிக்கு இன்வெஸ்ட் பண்ணானா கூட வந்து அதோட ஜியோ பொலிட்டிக்கல் டைமென்ஷன் வேறு. ஏன்னா it's a powder keg. எந்த நேரமும் வெடித்து சதறக்கூடிய சிம்மரிங் ஆங்கர் வந்து ஜம்மு காஷ்மீரில் இருந்துகிட்டு இருக்குது. அதில் கல்ஃப் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வந்து நீ வந்து அடிக்குவேட்டாக பண்ணால் அவன் கண்ட்ரோலுக்கு போய்டும், அவன் செய்ய மாட்டான், ஓரளவுக்கு பண்ணுவான். ஜம்முவில் நிறையா வச்சுக்கிட்டு காஷ்மீரில் ஓரளவுக்கு பண்ணுவான். இந்த ஐடியா எப்படி வருது? கல்ஃப் கண்ட்ரிஸை காஷ்மீரில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நான் கூட்டிகிட்டு வரேன்ற ஐடியா எப்படி வருது? அதோட ஃபார் ரீச்சிங் கான்சிக்வன்சஸ் என்ன? ஸோ உங்கள் எதிரி வந்து வெரி வெரி பவர்ஃபுல், இதை புரிஞ்சுக்கோங்க. And he works, he has a clarity of mind. அவருக்கு என்ன வேணும்னு தெரியுது. அவர்கள் அவர்கள் ஆபத்தானவர்கள், மிக மிக ஆபத்தானவர்கள், மனித குலத்தின் எதிரிகள் என்பதிலெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவங்க எவ்வளோ ஆபத்தானவங்கன்ற புரிதல் உங்களுக்கு இருக்கணும். அது இல்லைன்னா வீழ்த்துவது கடினம்.
சிவாஜி மகாராஜரோட மகாவீரர் இவர் மகாராஷ்டிராவினுடைய சத்ரபதி சிவாஜி அவர்களோட அவர் தன்னை ஒப்பிட்டு கூட ஒரு விஷயத்தையும் பேசியிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது வந்து தன்னை பற்றிய மிக மதிப்பீடு மிகை மதிப்பீடு கொண்ட ஒரு தலைவர், அதிகார போதையின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர், தேர்தல்களில் தனக்குத்தான் வெற்றி கிடைக்கப் போகிறது என்று உறுதியாக நம்பக்கூடிய ஒரு தலைவர், சூழலும் அதற்கு ஏற்ப இருப்பதாக எல்லோருமே நம்புவதால் எப்படி பேசுவாரோ அப்படி அவர் பேசியிருக்கிறார்.
இந்த முந்நூற்றி எழுபது நீக்கிறதால முந்நூற்றி எழுபது சீட்டுன்றதெல்லாம் வந்து பிளேயிங் டு the galleries, முந்நூற்றி எழுபது வரைக்கும்லாம் போகாது. பட் அஃப்கோர்ஸ் டூ ஃபோர்டீனில் வந்த டூ எயிட்டி டூவோ அல்லது டூ நைன்டீனில் வந்த த்ரீ ஹண்ட்ரட் சீட்ஸோ வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நம்புகிறேன். த்ரீ செவன்ட்டிக்கெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு குறைவு. சத்ரபதி சிவாஜியோடெல்லாம் ஒப்பிட்டுக் கொள்வது என்பது தன்னை மன்னராகத்தான் அவர் பாவித்துக் கொள்ள ஆரம்பித்து விட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஒருவேளை மோடி வெற்றி பெற்றால் நிச்சயம் நாடு அதிபர் ஆட்சி முறையை நோக்கி நகரும். அதிபர் ஆட்சி முறை என்றால் ஜனநாயகம் செழித்தோங்கும் அதிபர் ஆட்சி முறையாக அமெரிக்கா மாதிரி அல்லது வேறு சில ஜனநாயக நாடுகளில் அதிபர் முறை இருக்கிறது. முழு அளவிலான ஜனநாயகம் இருக்கும், ஆனால் அதிபர் ஆட்சி முறையாக இருக்கும். அத்தகைய அதிபர் ஆட்சி முறையாக இந்தியா இருக்காது. இந்தியாவில் வரக்கூடிய அதிபர் ஆட்சி முறை என்பது மன்னராட்சியாக இருக்கும். இந்துத்துவாவுக்கு ஆர்எஸ்எஸ்க்கு இந்திய ஜனநாயகத்தில், ஜனநாயக பண்புகளில், நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் ஒருபோதும் நம்பிக்கை இருந்தது கிடையாது. அவர்கள் மன்னராட்சியைத்தான் விரும்பக்கூடியவர்கள். யோகி ஆதித்யநாத் சில வருடங்களுக்கு முன்பு ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்திலிருந்து ஓய்வு பெற்ற பேராசிரியர் எஸ் டி முனி என்பவர் சமீபத்தில் அவர் எழுதிய ஒரு புத்தகத்தில் தெரிவித்திருக்கிறார். யோகி ஆதித்யநாத் முதலமைச்சரானவுடன் இந்த எஸ் டி முனி என்கின்ற பேராசிரியர் நேபாள அரசியல் குறித்து நன்றாக அறிந்தவர். ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வாஜ்பாய் ஆட்சி காலத்தின் இறுதி கட்டத்தில் அப்போ அங்கே இருக்கக்கூடிய மாவோயிஸ்டுகள் அவரை தொடர்பு கொண்டு இந்தியா தங்கள் மீதான கண்காணிப்பை விலக்க வேண்டும், நாங்கள் இந்தியாவுக்கு எதிரி அல்ல என்று சொல்ல சொல்ல விரும்புவதாகவும் அதற்கு ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தோம், பிரதமருடன் மீட்டிங் ஏற்பாடு பண்ணணும்னு எஸ் டி முனி அவர்களை பேராசிரியரை கேட்டிருக்கிறார்கள். அவர் பிரதமர் அலுவலகம் பிரிஜேஷ் மிஸ்ராவை நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். அதன் பிறகு அன்றைய பிரதமர் வாஜ்பாய் அவர்களே பேராசிரியர் எஸ் டி முனிக்கு கொடுத்த கடிதத்தில் நிச்சயம் நேபாள் விஷயத்தில் நாம் ஏதாவது ஆக்கப்பூர்வமாக செய்வோம் என்று தெரிவித்திருக்கிறார். அதன் மீது இந்தியாவில் இருந்த மாவோயிஸ்ட் ஆதரவாளர்கள் நேபாள் அந்த மாவோயிஸ்ட் கட்சியோடு தொடர்புடையவர்களுடைய மீதான கண்காணிப்பு என்பது கணிசமாக குறைந்திருக்கிறது. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த எஸ்டி முனி சமீபத்தில் எழுதிய அந்த புத்தகத்தில் வாஜ்பாய் அரசு எப்படி வந்து நேபாளத்தில் வந்து மன்னராட்சி ஒழிந்து ஜனநாயகம் மலர்ந்த பொழுது மாவோயிஸ்டுகளுடன் நெருக்கமாக இருக்க விரும்பினார் என்பதை எடுத்து காட்டியிருக்கிறது. அதே புத்தகத்தில் அவர் என்ன எழுதுகிறார், யோகி ஆதித்யநாத் குஜ உத்தரப்பிரதேச முதலமைச்சராக வந்த பிறகு ஒரு நண்பர் மூலம் என்னை தொடர்பு கொண்டு மீண்டும் நேபாளத்தில் மன்னராட்சியை நிறுவுவதற்கு நீங்கள் ஏதாவது உதவி செய்ய முடியுமா என்று கேட்டார். உதவி செய்ய முடியும்னா இந்த மாதிரியான அப்சர்வர்ஸ் கிட்ட அந்த மாதிரியான ஒரு கருத்தோட்டங்களை விதைக்க முடியுமான்னு அவர் கே கேட்குறார். அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் வந்து அவருக்கு கொடுத்த பதில் வந்து you approach the wrong person with wrong question, நீங்கள் தவறான மனிதரை தவறான கேள்வியுடன் அணுகியிருக்கிறீர்கள் என்று நான் நிராகரித்து விட்டேன். இந்த செய்தியை வந்து நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும்.
உலகமே வந்து மொனார்க்கிலேருந்து டெமோக்ரஸிக்கு போகும்போது ஆர்எஸ்எஸும் bjpயும் டெமோக்ரஸிலேருந்து மொனார்க்கிக்கு போகணும்னு விரும்புகிறாங்க. யோகி ஆதித்யநாத்தோட கருத்து தனிநபருடைய கருத்து அல்ல, அது ஆர்எஸ்எஸோட கருத்து. இந்தியாவின் வெளியுறவு கொள்கை யோகி ஆதித்யநாத்தால் தீர்மானிக்கப்படவில்லை என்பது நியாயமான கருத்து. ஆனால் bjpயின் முக்கியமான பங்குதாரர்கள் ஜனநாயகத்தின் மீது கொண்டிருக்கக்கூடிய கருத்தோட்டம் என்பது எத்தகையது தன்மை கொண்டது என்பதைத்தான் இந்த எஸ்டி முனி, பேராசிரியர் எஸ்டி முனி அவருடைய அந்த புத்தகம் நமக்கு விளக்கி கொண்டிருக்கிறது.
ஒரு சோதனை களமாக நேபாள் அதுக்கான பிளான்ஸை ப்ராப்ளி என்ன பண்ணாங்க அப்படின்னா விட்னஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயமா நம்ம அதை பார்க்க வேண்டியது.
அதாவது அதை நீங்கள் எப்படி எடுத்துக்கணும்னா, யோகி ஆதித்யநாத்தோட அந்த கருத்து வந்து மோடியோட கருத்து நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அது இந்திய வெளியுறவு கொள்கையின் கருத்து என்று, ஜெய்சங்கருடைய கருத்து என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆனால் யோகி ஆதித்யநாத் என்பவர் யார்? இன்றைக்கு யோகி ஆதித்யநாத் ஒரு மிக முக்கியமான அரசியல் புள்ளி, லோ ப்ரொஃபைலில் இருக்கக்கூடிய அரசியல் புள்ளி. நாளைக்கு ஒருவேளை மோடி அவர்கள் அரசியல் அரங்கிலிருந்து அகன்றால் அந்த இடத்திற்கு வரக்கூடிய பிரகாசமான வாய்ப்புள்ள ஒரு தலைவர் யோகி ஆதித்யநாத். அவர் தனி மனிதர் அல்ல. அவர் பாஜக ஆர்எஸ்எஸ்க்குள் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட தத்துவத்தின் அதனுடைய உட்பிரிவின் மிக முக்கியமான பிரதிநிதி. அண்டை நாட்டில் அது ஹிந்து கிங்டம்னு அவங்க சொல்லுவாங்க நேபாள. அந்த மன்னரை இறக்கிட்டு ஜனநாயகம் வந்ததில் ஆர்எஸ்எஸ்க்குள்ள ஒரு பெரும் பகுதிக்கு உடன்பாடு கிடையாது. ஆனால் இவங்களால் ஒன்றும் செய்ய முடியல. அட் the same time அங்கே வாய்ப்பு கிடைச்சா மீண்டும் மன்னராட்சியை நிறுவ அவர்கள் விரும்புகிறார்கள். இன்றைக்கி அதுக்கான வாய்ப்பு இல்லைன்றதுனால டொசைலாக இருக்காங்க. பட் அதற்கான வாய்ப்பு கிடைத்தால் சத்தியமாக அவர்கள் அதை செய்வார்கள். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, பேராசிரியர் எஸ்டி முனி ரொம்ப மதிக்கத்தகுந்த ஒரு அகடமிக் கல்வியாளர், அறிவுஜீவி. நேபாள் விஷயத்தில் இந்திய அரசாங்கத்தின் கொள்கையையே ஓரளவுக்கு மாற்றிய ஒரு வல்லமை கொண்ட ஒரு பெரிய மனிதர். அவர் இத்தகைய கோரிக்கையுடன் யோகி ஆதித்யநாத் நண்பர் மூலம் என்னை அணுகினார் என்பது நூறு சதவீதம் சரியான கருத்து என்று நான் நம்புகிறேன். ஏன்னால் அதற்கு இதுவரையில் யோகி ஆதித்யநாத் வந்து எந்த பதிலும் வரவில்லை. அது இல்லாட்டியும் கூட நம்ம அப்படி அதை உறுதியாக எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த விஷயத்தின் தாரதமியத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நிச்சயமாக அது யோகி ஆதித்யநாத்துடைய கருத்து என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். அது தனிப்பட்ட யோகி ஆதித்யநாத்தின் கருத்து அல்ல, ஆர்எஸ்எஸ்க்குள்ள இருக்கக்கூடிய ஒரு வல்லமையான ஒரு சித்தாந்தத்தின் ஒரு உப கருத்தோட்டத்தின் பிரதிநிதியாகத்தான் நாம் யோகி ஆதித்யநாத்தை பார்க்க முடியும். Not B J P but R S S. அப்போ இந்த விழுமியங்களை கொண்டவர்கள் மீண்டும் மூன்றாவது முறை நீங்கள் bjpக்கு இந்தியாவில் ஆட்சியை கொடுத்தீங்கன்னா, அதுவும் அவர்கள் சொல்வது போல் முந்நூறு சீட்டெல்லாம் வாங்கி, அல்லது எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்த மாதிரி டூ எயிட்டி டூ வந்தால் கூட போதும், ராம்பேஜ் தான், பேரழிவு தான் இந்தியாவுக்கு. கண்டிப்பாக அதிபர் முறையை நோக்கி நாட்டை நகர்த்துவார்கள். மன்னராட்சின்ற மாதிரி நேரடியாக கொண்டு போகாட்டியும் மன்னராட்சியின் அத்தனை தன்மைகளும் கொண்ட மன்னராட்சியின் அத்தனை தன்மைகளும் கொண்ட, இப்போ சைனாவில் என்ன நடக்குது? ஜி பிங்களுக்கு எதிராக ஏதாவது கோர்ட்டில் கேஸ் போட்ட முடியுமா? பண்ண முடியாது. அந்த மாதிரி அறவே ஜனநாயகம் இல்லாத தன்மை என்பதை நிறுவ மாட்டார்கள். ஆனால் ஜனநாயகத்தை பெயரளவில் வைத்துக்கொண்டு அட்டூழியங்களை நிகழ்த்துவார்கள். அதை நோக்கி நாட்டை அவர்கள் கண்டிப்பாக நகர்த்துவார்கள். ஜனநாயகத்தின் பெயராலேயே ஜனநாயகத்தை அழிப்பது. நேரடியாக ஜனநாயகத்தை அகற்றிட்டு மன்னராட்சினா உலகம் வந்து கடுமையாக எதிர்க்கும், நாட்டுக்குள்ளே எதிர்ப்பு வரும். அதை செய்ய மாட்டாங்க. ஜனநாயகத்தின் பெயரால், கருத்து சுதந்திரத்தின் பெயரால், அரசியலமைப்பு சாசனத்தின் பெயரால் அவங்களுடைய அஜெண்டாவை கனகச்சிதமாக நிறைவேற்றிப்பாங்க. அதான் இன்றைக்கி இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கு. அது இன்னமும் அதிகமாக வடிவம் பெறும்.
செங்கோல்ங்கிற விஷயத்தின் மீது ஒரு அஃபினிட்டி வந்ததெல்லாம் நம்ம அதனுடைய ஒரு குறியீடாக பார்க்கலாமா?
எஸ், ரொம்ப அழகாக சொன்னீங்க. ரொம்ப அழகாக, ரொம்ப ரொம்ப அழகாக சொன்னீங்க. செங்கோலை கொண்டு போய் அங்கே வச்சது மிக அழ மிக மிக அற்புதமான ஒரு, அவங்கள பொறுத்த வரைக்கும் துல்லியமான ஒரு செய்தி. ஜனநாயக நாட்டில் செங்கோலுக்கு என்னங்க இடம்? அது மன்னராட்சியின் விழுமியம். அது இருக்க வேண்டிய இடம் மியூசியம், நாடாளுமன்றம் கிடையாது. அதை செஞ்ச இந்த பாவிகள் நாளைக்கு வேறு எதை செய்ய மாட்டாங்க. அது மியூசியத்தில் இருக்க, அருங்காட்சியகத்தில் இருக்க வேண்டிய பொருளுங்க அது. அதுக்கு எப்படிங்க ஒரு பார்லிமெண்ட்டுக்குள்ள இந்திய ஜனநாயகத்தின் கோயிலுங்க அது, அங்கே போய் எப்படிங்க அதை நீங்கள் வைக்க? அது உணர்த்தும் செய்தி என்ன? எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் உண்டுங்க. அது ஒரு குறியீடுன்னு நம்ம அதை வந்து ஒரு வெறும் ஒரு பொருளாக பார்க்க முடியாது. அது மிக வலுவான ஒரு குறியீடு. அது மன்னராட்சியின் விழுமியம். மகாத்மா காந்தி படம் இருக்கலாங்க, இல்லை இந்திய அரசியலமைப்பு சாசனம் இருக்கலாம். இது ரெண்டை தவிர வேறு எது அங்கே இருக்க முடியும்? செங்கோல் எப்படிங்க வர முடியும்? அதையும் இந்த நாடு வேடிக்கை பார்க்குது.
ஒரு நிறைவு கேள்வி சார். ஒரு ஒரு மொனார்க்கை நோக்கி நகர்த்துறாங்க, ஒரு ராஜா அல்லது அந்த மாதிரி குவியம், அந்த மாதிரி குவிவது, அதிகார குவியம், like single dictator rule I can say அப்படின்னு கொண்டு போறாங்க அப்படின்னா, அவங்க ஒரு உதாரணத்துக்கு குறியீடாக செங்கோல் வச்சதுனால ஒருவேளை இவர் ராஜாவாக இருந்தால் ராஜகுருவாக ஒருவரை அனுமதிக்க வேண்டும்.
டைரக்ட் மொனார்க்
பட் அந்த ஸ்பேஸை மோடி கொடுப்பாரா அவருடைய பர்சனாலிட்டி பார்த்ததுல இருந்து?
கொடுக்க மாட்டார், கொடுக்க மாட்டார், கொடுக்க மாட்டார், சத்தியமாக கொடுக்க மாட்டார். அதுதான் நான் சொன்னேன். இது வந்து அதிபர் முறையாகவும் இருக்காது. உண்மையான ராஜா காலத்தில் இருந்த சபையில் இருந்த ஓரளவுக்கான பன்முகத்தன்மை இருக்குல்ல, அதுவும் இருக்காது. இது வந்து டெஸ்போட்டுன்னு வாங்கல, நார்த் கொரியாவில் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கும் இது. இது ஒரு ஆரோக்கியமான, அதாவது பெனவலன்ட் டிக்டேட்டர்னு ஒரு கான்செப்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க, அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. ராஜகுரு மாதிரியான கான்செப்டுக்கெல்லாம் கொஞ்சமாவது வந்து ஒரு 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 விட்டு கொடுக்கும் தன்மையும் ஒரு நெகிழ்வு தன்மையும் வேண்டும். அதெல்லாம் இங்கே கிடையாது.
ராஜகுருவாக ஆர்எஸ்எஸ் இருக்க முயற்சி பண்ணுவார்கள்.
ஆர்எஸ்எஸ் ஏ நல்ல பாயிண்ட்டு கிளப்புனீங்க, மறந்துடணும், மறந்துட சொல்லிட மா மா நல்ல வேளை ஞாபகப்படுத்துனீங்க. இதை வந்து மறந்துடக்கூடாதுன்னு நினச்சேன். இந்த முறை மோடி மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டியில் வந்தால் ஆர்எஸ்எஸ்ஐ வைக்க வேண்டிய இடத்தில் வைப்பார். மோடி மூன்றாவது முறையாக வென்று கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டியில் வந்தால் கடந்த ரெண்டு டேர்ம் மாதிரி ஆப்பு முதல்ல ஆப்பு வந்து அவர் ஆப்படிக்க போவது ஆர்எஸ்எஸ்ஐ தான். அவர் விழுந்துட்டார்னா ஆர்எஸ்எஸ் அவரை வைக்க வேண்டிய இடத்துல வச்சிடும். ஆனால் மோடி உட்காந்துட்டாருன்னா கம்ஃபர்டபுளாக அவர் ஆர்எஸ்எஸ்ஸை வைக்க வேண்டிய இடத்துல வச்சுடுவார். இது வரைக்கும் முக்கியமான கொள்கை முடிவுகளில் ஆர்எஸ்எஸ் பிரதமராக இருந்தவர்களை ஒரு டாலு மாதிரி பொம்மை மாதிரி பயன்படுத்தி அதிகாரத்தை சுவைத்து கொண்டிருந்தது, பொறுப்பை ஏற்காமல். இந்த முறை இந்த முறை மோடி ஜெயிச்சா அது நடக்காது. ஆர்எஸ்எஸ்ஐ மோடி வைக்க வேண்டிய இடத்தில் வைத்து விடுவார். இது அதிபர் ஆட்சி முறை தோற்றம் கொண்ட மன்னராட்சியின் விழுமியங்களை கையில் கொண்ட ஒரு கேடுகட்ட சர்வாதிகார ஆட்சியாக இருக்கும்.
பார்ப்போம் சார், ஒரு காலத்துக்கு தேவையான உரையாடல் எந்த அளவுக்கு போக போகிறது. அஃப்கோர்ஸ் இது வந்து மோடி வர்சஸ் இந்தியா அப்படின்னு எலக்டோரலாக நம்ம சொன்னாலும் தியரட்டிக்கலாக அல்லது சித்தாந்த ரீதியாக அது மோடி வர்சஸ் ஆர்எஸ்எஸ் ஆகவும் யாருடைய ஃபேட் என்னவாக இருக்கிறது என்பதும் இந்த தேர்தல் முடிவில் தான் இருக்கிறது அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணியிருக்கிறீங்க.
கண்டிப்பாக.
நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் எப்படி டெவலப்மெண்ட்ஸ் இருக்குங்கிறத பார்த்து பேசலாம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.